P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. புரட்சித் தலைவர் அவருடன் நடிகை பத்மினி அவங்க இணைஞ்சு நடித்த திரைப்படங்கள் வெற்றியா தோல்வியா என்று தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக நிறைய திரைப்படங்களை இணைஞ்சு நடிச்சிருக்கிறாங்க. அந்த திரைப்படங்கள் வெற்றியை கொடுத்ததா தோல்வியை கொடுத்ததா என்று தான் பார்க்கலாம் வாருங்கள். முதல் திரைப்படமாக மோகினி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு லங்கா சத்யம் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் டி எஸ் பாலையா, மாதுரி தேவி மற்றும் பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இரண்டாவது கதாநாயகர் தான் புரட்சித் தலைவர் அவங்க நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் பத்மினி அவங்களும் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. ஒரு பாடலில் மட்டும் நடனமாடும் காட்சிகளில் இந்த திரைப்படத்தில் பத்மினி இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. மோகினி திரைப்படம் திரையரங்கு ரசிகர் மட்டிலும் எதிர்பார்த்த அளவுக்கு அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒன்றும் ஒரு எதிர்பார்ப்புகள் இல்லை. கிட்டத்தட்ட இந்த திரைப்படங்கள் ஒரு அறுபத்தஞ்சு நாள் திரையரங்கில் ஓடி ஒரு ஆவரேஜான ஒரு நார்மலான ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை கொடுத்த மோகினி திரைப்படம் அமைந்தது. இந்த திரைப்படத்தில் இரண்டாவது கதாநாயகனாக புரட்சித் தலைவர் நடிச்சிருந்தாலும் படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு அம்சமான ஒரு திரைப்படமாக அமைந்தது மோகினி. இரண்டாவது திரைப்படமாக மருத நாட்டு இளவரசி. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஏ காசிலிங்கம் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்திற்கு எம் எஸ் ஞானமணி அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் எம்ஜிஆர் மற்றும் ஜானகி, பத்மினி போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்திலும் ஒரு நடனமாடும் காட்சியில தான் இணைந்து நடிச்சிருப்பாங்க. திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே மருத நாட்டு இளவரசி என்கிற அளவுக்கு புரட்சித் தலைவர் அவர்களோட அந்த இளமையான சாயலாக இருக்கட்டும், இந்த திரைப்படத்தோட ஒவ்வொரு வசனமும் புல்புகரிக்கும் அளவுக்கு பிரமாதமான மருதநாட்டு இளவரசி வசனமாக நாடக கலையிலிருந்து புரட்சித் தலைவர் அவர்களோட திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட ஒரு எழுபது நாள் திரையரங்கில் ஓடி ஓரளவு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை நார்மலாக கொடுத்த இளவரசி ஓரளவு வெற்றின்னு சொல்லலாம், ஓரளவு ஆவரேஜான திரைப்படம் என்று சொல்லலாம். அடுத்த திரைப்படமாக அந்தமான் கைதி. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு வி கிருஷ்ணன் இயக்கத்தில் வெளிவந்தது. ஜி கோவிந்தநாடு இசையில் இந்த திரைப்படத்தில் லலிதா குமாரி மற்றும் பத்மினி போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. அந்தமானி கைதி திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் தான். இந்த திரைப்படம் திரையரங்கில் கிட்டத்தட்ட நூறு நாள் ஓடி இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த திரைப்படம் ஒரு அருமையான கதாபாத்திரம். அந்தமான்லேருந்து வெளியே ஒரு கைதியாகி தப்பிச்சு வர ஒரு கதை தான். குடும்ப கதையாக இருந்தாலும் படத்தோட கதை ஒரு சூப்பரான ஒரு கதை, சென்டிமெண்ட்டு பாசமாக ஒரு அமைந்த அந்தமான் கைதி ஒரு வெற்றி திரைப்படம் தான். இதில் இருக்கும் பாடலும் சூப்பரான ஒரு ஹிட்டு கொடுத்த ஒரு சூப்பர் திரைப்படம் தான். திரையரங்கு ரசிகர் மட்டிலும் ஓரளவு எதிர்பார்ப்பு ஏற்படுத்திய அந்தமான் கைதி ஓரளவு நார்மலான ஒரு வெற்றி கலெக்ஷன் கொடுத்த ஒரு திரைப்படம் தான். அடுத்த திரைப்படமாக மதுரை வீரன். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு தா யோகானந்த் இயக்கத்தில் வெளிவந்தது. ஜி ராமநாதன் இந்த திரைப்படத்திற்கு இசை அமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் புரட்சித் தலைவர் பத்மினி மற்றும் பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. மதுரை வீரன் என்கிற அளவுக்கு இந்த திரைப்படம் பாடல் எல்லாமே ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு. புரட்சித் தலைவர் அவர்களின் மிக பிரமாதமான ஒரு திரைப்படம். இலங்கையில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் இரநூறு நாளுக்கு மேலே ஓடி ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம்னு சொல்கிறாங்க. அந்த அதிக நாட்கள் இங்கே ஓடிய திரைப்படம்னு இந்த திரைப்படத்தை சொல்லுவாங்க. சில்வர் ஜூப்ளின்னு கொண்டாடிய ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படம் தான் மதுரை வீரன். படத்தில் இருக்க பாடலாக இருக்கட்டும், ஃபைட்டாக இருக்கட்டும், எல்லாமே பிரமாதமாக இந்த திரைப்படத்தில் இருவருமே இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. திரையரங்கும் ரசிகர் மத்தியிலும் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக இந்த திரைப்படமும் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக ராஜராஜன் என்ற திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு டி வி சுந்தரம் இந்த திரைப்படத்திற்கு இயக்கியிருப்பார். இந்த திரைப்படத்தில் கே வி மகாதேவன் இசையில் லலிதா மற்றும் பத்மினி, புரட்சித் தலைவர் போன்ற பலர் இணைஞ்சு நடிப்பாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ராஜராஜன் என்கிற அளவுக்கு ஒரு கதாபாத்திரமாக இருந்திருந்தாலும் இந்த திரைப்படத்தில் புரட்சித் தலைவர் மற்றும் பத்மினி காம்பை பொறுத்த வரைக்கும் இந்த திரைப்படமும் திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது நாள் திரையரங்கில் ஓடி இருக்கு. மற்ற திரையரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தாறு நாள் ஓடியது. இரட்டை வேடத்தில் ஒரு மரியாதை போல இருந்ததுனால இந்த திரைப்படமும் ஒரு தோல்வியை தான் சந்திச்சு. ராஜா தேசிங்கு என்ற திரைப்படம் ஒரு தோல்வி திரைப்படமாக தான் அமைந்தது. திரையரங்கம் ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு அந்த அளவுக்கு ஒரு வெற்றியை நிலைநாட்டவில்லை. ராஜா தேசிங் திரைப்படம் ஒரு தோல்வி திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தில் இரு கதாபாத்திரங்கள் இருந்தாலும் இருவருமே இந்த திரைப்படத்தில் மரணமடையும் காட்சிகளை தான் பிரமாதமாக வெளிப்படுத்தியிருப்பாங்க. இருவருமே இறந்துடுவாங்க அரசராக இருந்தாலும். அந்த திரைப்படத்தோட ஒரு தோல்வி சந்திக்கிறதுக்கு காரணம் இந்த திரைப்படம் ஓடாத காரணம் தலைவர் அவர்கள் இறந்துருவார். அதனால தான் அந்த திரைப்படம் சரியாக அந்த சமயத்தில் ஓடலை. மன்னாதி மன்னன் என்ற திரைப்படம். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு எம் நடேசன் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்துக்கு வி எஸ் விஸ்வநாதன் அவர்கள் இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா அஞ்சலி தேவி மற்றும் பத்மினி போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. மன்னாதி மன்னன் என்கிற அளவுக்கு இந்த திரைப்படத்தில் ஒவ்வொரு வசனமும் ஒவ்வொரு கதைகளமும் சூப்பராக இந்த திரைப்படத்தில் புரட்சி தலைவர் அவர்கள் நடிச்சிருப்பாங்க. இதில் இருக்க பாடலும் பார்த்தீங்கன்னா ஓரளவு வேற லெவலில் ஒரு ஹிட் கொடுத்தது. படமும் ஓரளவு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஓரளவு வெற்றியை நிலைநாட்டியது. திரையரங்கும் ரசிகர் மத்தியிலும் நல்ல ஒரு எதிர்பார்ப்பு ஊட்டிய மன்னாதி மன்னன் பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் சரி வசூலையும் ஒரு நல்ல ஒரு வசூலை கொடுத்த ஒரு சிறந்த படைப்புகளாக இந்த திரைப்படம் அமைந்தது. இந்த திரைப்படம் அந்த அளவுக்கு ஒன்றும் மிகப்பெரிய ஒரு வெற்றின்னு சொல்ல முடியாது, ஒரு தோல்வின்னு சொல்ல முடியாது, ஆவரேஜ்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஒரு நடுமையான ஒரு திரைப்படமாக மன்னாதி மன்னன் திரைப்படம் அமைந்தது. ஓரளவு ஹிட்டு கொடுத்திருந்தாலும் இந்த திரைப்படம் ஒரு அருமையான கதைகளம் கொண்ட மன்னாதி மன்னன் ஒரு ஆவரேஜ் திரைப்படம். அடுத்த திரைப்படமாக அரசியலங்குமாரி. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு எஸ் ஏ சாமி இயக்கத்தில் வெளிவந்தது. ஜி ராம்நாத் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்திற்கு புரட்சித் தலைவர் பத்மினி மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. ராஜ சுலக்ஷனா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருந்தாலும் புரட்சித் தலைவரோட வசனமாக இருக்கட்டும், அவரோட நடிப்பின் திறமையாக இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா திரையரங்கம் ரசிகர் மட்டிலும் ஓரளவு எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு நார்மலான ஒரு கலெக்ஷனை கொடுத்த ஒரு ஆவரேஜான திரைப்படமாக தான் சொல்ல முடியும். ஆவரேஜ்னு சொல்ல முடியாது. இந்த திரைப்படத்தில் கத்தி சண்டையாக இருக்கட்டும், வாள் சண்டையாக இருக்கட்டும், புரட்சித் தலைவர் அவர்களோட மிஞ்ச முடியாது. அந்த அளவுக்கு இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. ஆனால் இந்த திரைப்படம் திரையரங்கு ரசிகர் மட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தெட்டு நாள் திரையரங்கில் ஓடி இருக்கு. மற்ற திரையரங்கெல்லாம் நூறு நாள் இந்த திரைப்படம் ஓடி இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த திரைப்படம் ஓரளவு வெற்றி திரைப்படம் தான். பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் தெரிய ரசிகர் மட்டிலும் நல்ல ஒரு வரவேற்பு பெற்ற ஓரளவு ஒரு பிலோ ஆவரேஜ்னு சொல்ல முடியாது, ஒரு வெற்றின்னு சொல்ல முடியாது, ஆவரேஜ். அடுத்த திரைப்படமாக ராணி சம்யுக்தா. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு டி யோகானந்த் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்திற்கு கே மகாதேவன் அவர்கள் இசையமைத்திருப்பார். புரட்சித் தலைவர் பத்மினி போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. ராணி சம்யுக்தா என்ற திரைப்படம் ஒரு அரச கால திரைப்படம் போலவே ஒவ்வொரு திரைப்படமும் எடுத்திருப்பாங்க. அன்றைய சமயத்தில் வெளிவந்த திரைப்படங்களை நாடக குழுக்களை மையமாக வச்சு எடுக்கப்பட்ட திரைப்படங்கள் என்பது நிறைய திரைப்படங்கள் இருக்கும். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா அந்த சமயத்தில் சரியாக புரட்சி தலைவர்களுக்கு போல பத்மினி காமு சில இருந்திருந்தாலும் திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் பாடல் ஓரளவு பிரமாதமாக அமைஞ்சிருக்கும். ஆனால் திரைப்படங்கள் அந்த அளவுக்கு திரையரங்கில் சரியாக ஓடலை. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஓரளவு ஆவரேஜாக இந்த திரைப்படம் ஓடியது. கிட்டத்தட்ட திரையரங்கில் ஐம்பது நாள் ஐம்பத்தஞ்சு நாள் தான் இந்த திரைப்படம் ஓடி இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு ராணி சம்யுக்தா திரைப்படம் ஓரளவு ஆவரேஜான திரைப்படமாக தான் அமைந்தது. புரட்சி தலைவர் மற்றும் பத்மினி இணைந்து நடித்த ராணி சம்யுக்தா திரையரங்கும் ரசிகர் மட்டிலும் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு நார்மலான ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த ஒரு சிறந்த படைப்புகளாக தான் இந்த திரைப்படமும் அமைந்தது. இந்த திரைப்படம் ஒரு ஆவரேஜான திரைப்படமாக தான் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக விக்ரமாதித்யன். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு டி ஆர் ரகுநாத் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்திற்கு எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் புரட்சித் தலைவர் மற்றும் பத்மினி போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படமும் விக்ரமாதித்யா என்ற ஒரு கதையை மையமாக வைத்து தழுவி எடுத்த திரைப்படம் தான். கதைக்களம் என்பது ஒரு குதூகலமாக இருந்தாலும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே திரையரங்கும் ரசிகர் மட்டிலும் எதிர்பார்த்த அளவுக்கு ஓரளவு அவர், ஏன்னா ஒரு கதையை பொறுத்த வரைக்கும் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் தான் அந்த படத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்ப்பாங்க. இந்த திரைப்படம் ஒரு ஆவரேஜ் திரைப்படம் தான். அடுத்த திரைப்படமாக ரிக்ஷாக்காரன். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தோராம் ஆண்டு எம் கிருஷ்ணன் நாயர் இயக்கத்தில் வெளிவந்தது. எம் எஸ் விஸ்வநாதன் இசையில் புரட்சித் தலைவர் மஞ்சுளா மற்றும் பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. பத்மினி அவர்கள் புரட்சித் தலைவர் அவர்களுக்கு அக்காவாக நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் திரையரங்கில் சக்க போடு போட்டு வெள்ளி விழா கொண்டாடிய ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட். பாக்ஸ் ஆஃபீஸில் மிக பிரமாதமான ஒரு வெற்றி படமாக அமைந்தது. அன்றைய சமயத்தில் இந்த திரைப்படம் வெளியாகி வெள்ளி விழா கொண்டாடப்பட்டது. அதுக்கு மேலே பல முறை ரீலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த திரைப்படம் ரீ ரிலீஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு நாள் ஓடி இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படமாக புரட்சித் தலைவர் அவர்களின் ரிக்ஷாக்காரன் திரைப்படம் இருந்தது. ரிக்ஷாக்காரன் திரைப்படத்தை ஒட்டி பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஹிட் திரைப்படமாக இந்த திரைப்படமும் அமைந்தது. வெற்றி திரைப்படம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நடிகை பத்மினி மற்றும் புரட்சித் தலைவர் இணைந்து நடித்த திரைப்படங்கள் வெற்றியா தோல்வியா என்று தான் பார்த்தோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சில படங்கள் ஒரு ஆவரேஜான திரைப்படங்கள் தான். வெற்றி திரைப்படங்கள் பார்த்தீங்கன்னா குறிப்பாக ஒரு அஞ்சு நாலஞ்சு வெற்றி திரைப்படங்களும் கொடுத்துருக்காங்க. தோல்வி திரைப்படங்கள் குறிப்பாக ஒரு ரெண்டு மூணு தோல்வி திரைப்படம் கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், புரட்சித் தலைவர் பத்மினி நடித்த திரைப்படங்களை பார்த்தா இதில் வெற்றி தோல்வி இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.